வணக்கம், Thiruvenkadam. இன்றைக்கி 18/1/2025 கருப்பு கவுனி ப்ராஜெக்ட் 2024 ஃபேஸ் 1 வந்து அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 6/9/2024 போன வருஷம் வந்து விதை போட்டு, நாற்றங்காலில் விதை போட்டு அதை வந்து அப்படியே ஒரு 20லேருந்து 25 நாளில் எடுத்து நட்டிருக்கோம். அதனுடைய இது பயிர் தான் இது. இன்னியோட வந்து 135 நாள் கரெக்டாக ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து அதோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காத்தால வந்து அதோட கையில் தான் அறுவடை பண்ணோம். மிஷின்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதை பாருங்க, பன்னியினுடைய சேதாரம் பாருங்க, ஃபுல்லாகவே மடித்து இதுவாகிடுச்சு. நின்று இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஏதாவது நெல் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய சேதாரம் பண்ணியிருக்கு, நிறைய பாதுகாப்பு பண்ணியிருக்கோம். இது பாருங்க, புடவெல்லாம் கட்டியிருக்கோம். இந்த பக்கம் புடவெல்லாம் கட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வேலி போட்டிருக்கோம். அதே போல் வந்து இந்த ஆயில் அதையும் நம்ம வச்சுருக்கோம். இப்போது இதில் ஒரு அளவுக்கு வந்து சேதாரம் கம்மி. இது புரியுதுங்களா? இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் வந்து பன்னி வந்து இறங்கி சேதாரம் பண்ணியிருக்கு. இந்த பக்கம் வந்து ஓரளவுக்கு காப்பாற்றிருக்கோம் நம்ம. அங்கே இன்னொரு துண்டு ஜனவரி ஃபஸ்ட்டு எப்போ எடுத்தேன் நான். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது போய் பார்க்கறதுக்கு. இப்போ அடுத்த வீடியோவை அதை எடுத்து போடுறோம் பாருங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். என்னை போல் நிறைய விவசாயிங்களும் சிரமப்பட்டு தான் பண்ணுறோம். ஆனால் வெளி உலகத்துக்கு தெரில. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டே 1லேருந்து முடிகிற வரைக்கும் நம்ம வந்து இதில் எடுத்துருக்கோம், வீடியோஸ் எடுத்துருக்கோம். ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டேன் நான், இதை வந்து யூடியூப்பில் போட ஆரம்பிச்சிட்டேன். யூடியூப்பில் வந்து இன்னமேட்லேருந்து வர காலங்களில் வந்து அது டேட் வைஸாக வந்து யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்கும். அதை வந்து அப்படியே நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். ஒரிஜினல் கருப்பு கவுனி போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ண பிறகு விலை நிர்ணயிச்சோம் 225 ரூபான்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கருப்பு கவுனி 250 ரூபா நம்ம நிர்ணயிக்கிறோம். என்னன்னா இந்த வாட்டி மழையில் வந்து நிறைய வந்து பாதிப்பு வந்திருக்கு. அதே போல் வந்து நம்ம என்ன பண்ணோம், ஊட்டச்சத்து என்ன கொடுத்துருக்கோம், பூச்சி விரட்டி என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து தகவல் சொல்லின்னு தான் இருந்தோம். புரியுதுங்களா? அதனால் வந்து ஒரிஜினல் கருப்பு கவுனி என்னென்னா நீங்களே பார்க்குறவங்க இந்த நிலத்துல வந்து உங்களுடைய மேற்பார்வையில் நடந்தால் போலே ஒரு வந்து ஒரு நிகழ்ச்சி போல் இதை வந்து பண்ணியிருக்கேன் நான். இந்த விவசாயத்தை நான் பண்ணியிருக்கேன் நான். அதனால் வந்து ஒரிஜினல் கருப்பு கவுனி ஒரு கிலோ வந்து 250 ரூபா. நீங்கள் வந்து நேரடியாக இந்த ஸ்டேஜ் பை நீங்கள் பார்த்தீங்களே, அதனுடைய இதனால் நம்ம வந்து இந்த ரேட்டை வந்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா என்ன போட்டாங்க ஏது போட்டாங்க தெரியாத கிடையாது. இந்த ட்ரம்மில் வச்சு நம்ம என்னென்ன பண்ணுறோம், அதை வந்து எப்படி நம்ம தண்ணி பாசமாக கொடுத்தோம், பூச்சேட்டி என்ன பண்ணிக்கிறோம், A to Z வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஒரிஜினல் ரசாயனம் இல்லாத பண்ணும்போது இதனுடைய மதிப்பு வந்து 250 ரூபாய். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி.